உங்க லெவலுக்கு வேலை செய்யுங்கடா. என் சக்திக்கு மீறின ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிடு. நான் உனக்கு 5 இல்லைன்னா 10 தரேன். இல்ல.
என்னடா பண்ணுவ? ஏன்டா வெள்ளை பண்ணி எந்த வேலையும் செய்யாமல் இந்த தகுதானும் படிக்காமல் உங்கள் அப்பா பணக்காரன் இந்த ஒரே காரணத்துக்காக நேகாமல் நேராக முதலாளி சீட்டில் உட்காந்துருக்கேன்.
உனக்கே அவ்வளோ திமிரு இருக்கே.
அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஸ்கூலில் டொனேஷன் கட்டி எல்கேஜிலேருந்து 10வது வரையும் ஃபெயில் ஆகாமல் படித்து பத்தாவது ஈஸியான மார்க் எடுத்து இந்த குரூப் எடுத்தால் தான் இன்ஜினியர் ஆகும் மாதிரி கஷ்டமான குரூப் எடுத்து ஃபிசிக்ஸ்க்கு ஒரு டியூஷன், கெமிஸ்ட்ரிக்கு ஒரு டியூஷன், மேத்ஸ்க்கு ஒரு டியூஷன், அதுக்கு ஃபீஸ் கட்ட பெற்றவங்க ஒரு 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 அலைவிட்டு பப்ளிக் எக்ஸாமில் பாஸ் இருக்கு.
ஒரு ஒரு அலைஞ்சு அதுக்கு
நைட்டில் ஃப்ளாஷில் வச்சு டீ வச்சு படித்து காலையில் அலாரம் வச்சு படித்து அதில் ஒரு மார்க் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி தனியாக உட்காந்து 2 மாதம் உட்காந்து படித்து அதில் வாங்குற ரெண்டு கட் ஆஃப் யூஸ்லெஸ்ஸாக போய் அம்மா நகை அடமானம் வச்சு காலேஜ் சீட்டை வாங்கி கஷ்டம் ஏற்பட்டு வச்சு அரையர் ஃபோட்டோ எல்லாம் மொத்தமாக கிளியர் பண்ணி.
இந்த சொசைட்டிகளை நுழைஞ்சு இந்த சொசைட்டி வேலையில் நம்ம செருப்பால் அடித்து ரோர் ஒரு வேலை தேடி அலைஞ்சு 1 வருஷம் 4 வருஷம் வீட்டில் தண்டச்சோறு உட்காந்து அப்பா தண்டச்சோறு தண்டச்சோறுன்னு திட்டி சாப்பாடும் ஒரு ஒரு சாப்பாடும் தொண்டையில் சிக்கி சிக்கி வலிச்சு வலிச்சு இறங்கி இறங்கி எவனோ ஒரு புண்ணியம் நல்ல மனுஷன் வேலை கொடுத்து அதுவும் பிடிங்கிற உன்ன மாரி ஒரு புறம்போக்கெல்லாம் சமாளித்து இந்த இன்னைக்கு உன் முன்னாடி நிற்கிறேன்னா வேலையெல்லாம் இல்லாமல் பட்டதாரி எனக்கு எவ்வளோ திமிரா இருக்கும்.
தண்டச்சோறு தண்டச்சோறு.